Hi friends and viewers, welcome to YouTube engineering. நான் தான் உங்களின் கார்த்திக். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான கண்டிஷனில் Maruti Suzuki WagonR பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வாகனத்தை பற்றி தான் ஃபுல் ரிவ்யூ நான் கொடுக்க போகிறேன். இந்த வாகனம் பிடிச்சி இருந்துச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொந்தமாக்கிக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற வண்டி தான் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki வேகனாருங்க. இந்த வாகனத்துடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. இந்த வாகனத்துடைய ஓனர்ஷிப்பை பற்றி பார்க்கும்பொழுது வெஹிக்கிளுக்கு மொத்தம் 4 ஓனர் use பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டாக சொல்லியிருக்காங்க. மற்றபடி வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷனாக இருக்குதுங்க. இந்த வாகனத்தோட எஃப்சி இன்சூரன்ஸை பற்றி பார்க்கும்பொழுது வெஹிக்கிளுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ஆல் பேப்பர் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்டில் தாங்க இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் உங்களுக்கு கரண்டில் இருக்குதுங்க. இந்த வாகனத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா TN 29 AZ 4239 அப்படிங்கிறத வாகனத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர். வண்டி கண்டிஷன் ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷன் இருக்குது. வாகனத்தில் பெயிண்டிங் கண்டிஷன் லைவாக பாருங்க, இதுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத. பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. வண்டியில் ரைட் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு சின்ன டேமேஜ் வந்து இருக்குது. மித்தபடி வண்டி கண்டிஷன் ரொம்ப ரொம்ப தெளிவான கண்டிஷனுக்கு, பாடி ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வெஹிக்கிள் தான். வாகனத்தில் ஏசி பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வாகனத்தில் இன்டீரியர்லேருந்து எக்ஸ்டீரியர் வரைக்கும் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வாகனத்தில் டயர் பாயிண்ட்டை பற்றி பார்க்கும்போது வாகனத்தில் 4 டயரும் பார்த்தீங்கன்னா 75% வரைக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாங்க. இந்த காரில் உங்களுக்கு ஆடியோ எந்த குறையும் இருக்காது. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. இது மூலமாக நீங்கள் AM, FM, USB board மூலமாக மொபைல் ஃபோனையும் டேட்டா ஆடியோ கனெக்ட் பண்ணிக்கலாங்க. இன்டீரியல் சீட் கவரும் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் தாங்க போட்டிருக்காங்க. சீட்டில் எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. ஃப்ளோர் மேட் இருக்காங்க. டோர் பேலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வாகனத்தை வாங்குறவங்களுக்கு லக்குனே சொல்லலாம். வண்டி கண்டிஷன் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. 2006 மாடல், 4 ஓனர். அதனால தான் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் கம்மியாக இருக்குது. 2026 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குதுங்க உங்களுக்கு. இந்த காரோடைய எக்ஸ்டீரியர் லுக் லைவாக பார்த்துச்சு. வாகனத்தோட இன்டீரியர் லுக் இந்த மாதிரி நல்லா இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். வண்டி கண்டிஷன் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. வாகனத்தோட இன்டீரியர் ஓப்பன் பண்ணி காமிக்கிற எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வந்து வராதுங்க, மேனுவல் விண்டோ தான் வரும். பவர் ஸ்டேரிங் வெஹிக்கிள், ஏசி உள்ள டைப்புங்க. வாகனத்தோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான கண்டிஷனுக்கு பியூர் பெட்ரோல் வேரியண்ட் வெஹிக்கிளுங்க இந்த வாகனம். இந்த வாகனத்தை பற்றி மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வாகனத்தை இப்போதைக்கு விற்பனைக்கு கொண்டு வந்துள்ள டேரக்ட் கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோக்கில் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கால் பண்ணி இந்த வாகனத்தை பற்றி A to Z detail கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாகனத்துடைய ரேட் எந்த மாதிரி நிர்ணயிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1,10,000 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாகனத்துக்கு இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்லாம் கிடையாதுங்க, நெகசபிள் ரேட்டு தாங்க. நேரில் வந்து பார்த்து பேசி குறைச்சிக்கலாங்க. ரெடி கேஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 ரூபாய் கீழே கூட வண்டி நடக்குங்க. வண்டியோட ரேட் பற்றி ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய கார்களை நீங்கள் விற்பனை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய வாகனங்களை 3 நிமிட வீடியோவாக எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. இந்த video உங்கள் நண்பர்களுக்கு பயன்படணும்னு நினச்சினா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கள் ரேட்டில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி காரை பற்றி அப்டேட் போடும்போது உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.